சினிமா நேயர்களுக்கு அன்பு வணக்கம். Welcome to Empty Thiraai. இந்த ஷோவில் காதலர் தினத்துக்கு re-release ஆகக்கூடிய படங்கள் என்னென்ன அப்படிங்கிறத இந்த ஷோவில் நம்ம பார்க்க போகிறோம். புதிய திரைப்படங்களுக்கு இணையாக re-release படங்களுக்கு ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைச்சிட்டு வருது. கில்லி, மங்காத்தா, சச்சின், படையப்பா போன்ற படங்கள் ரீ-ரிலீஸில் பட்டையை கிளப்பிச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இதில் ரீ-ரிலீஸில் அதிக வசூல் செய்த படம் அப்படிங்கிற சாதனையை கில்லி படைச்சிருந்தது. இந்த நிலையில காதல் தினத்தை ஒட்டி Mounam Pesiyadhe, Minnale ஆகிய இரண்டு திரைப்படங்கள் re-release செய்யப்படும் அப்படிங்கிற தகவல் ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்துச்சு. ஸோ அந்த வரிசையில் தற்போது புதிதாக காதலர் தினம் திரைப்படமும் இணைஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. சூர்யாவினுடைய Mounam Pesiyadhe, மாதவனுடைய Minnale ஆகிய ரெண்டு படங்களும் பிப்ரவரி பதிமூணாம் தேதி ரிலீஸ் ஆகுது. KadhalarDhinam படம் வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி பதினாலாம் தேதி ரிலீஸ் ஆகுது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் வருகிற காதலர் தினத்தன்றுக்கு ஸோ காதலர்கள்லாம் ஸோ கொண்டாட போறாங்க அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை. ஓகே கைஸ், அடுத்த அப்டேட்ல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.